செம்மாளப்பட்டி வெள்ளக்கார வெள்ளக்கார வந்து பைசா வாங்கிக்கோ. வெள்ளக்கார வந்து ஒரு சேரை போட்டு விடு, சேரை போட்டு விடு. வெள்ளக்காரைக்கு ஒரு சேரை போட்டு விடு. ஆள வேணுமாடா?
சேர் ஒன்று பரிசு.
பக்கத்து கோயில்காரைக்கு இந்த சேரை போடுங்க, சேரை போட்டு விடு.
ஒரு சேர், ஒரு சேர் ஒன்று பரிசு.
மாடு.
அருமை அருமையா போகுது, அருமையான மாடு.
பண்டாரப்பட்டி சிவா மாடு வெள்ளக்கார. ஏ ஒரு சேரை போட்டு விடு. அவனு பணக்கார மாடு. அவனு அவனு தட்டு துண்டு வாங்கிக்கிறேன், தட்டு துண்டு கொடுத்துரு. அவனு வெள்ளக்கார அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு சேரை போடுங்க வெள்ளக்காரைக்கு, வெள்ளக்காரைக்கு ஒரு சேரை. அவங்க இந்த மாடுக்கு ஐயாயிரம் கட்டின மாடு ஒரு சேரை போடுவான். கேடிஎஃப்க்கு கேடிஎஃப்க்கு ஒரு சேரை போடு, கேடிஎஃப்க்கு ஒரு சேரை, கேடிஎஃப் வெள்ளக்காரருக்கு ஒரு சேரு, வெள்ளக்காரருக்கு ஒரு சேரை போட்டு விடு, வெள்ளக்காரருக்கு ஒரு சேரை போடு. இந்த சூப்பரா பிரைஸ், சூப்பரா பிரைஸ். அண்ணே தட்டு துண்டு வாங்கிட்டு போனேன், அண்ணே தட்டு துண்டு வாங்கிட்டு போ, வாங்கிட்டு இது யாருக்கு தட்டு துண்டு கொடுத்துருங்க. எங்க எங்க பிள்ளையார் பிள்ளையார் சாரியார் மாடு என்ன பிரைஸ்? அப்படி சொன்னாலும் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா விளையாண்டுக்கா பரிசு கொடுப்போம். தட்டு துண்டு வாங்கிட்டு போனேன், தட்டு துண்டு பிளேயர் மாடு கொடுத்துருங்க. தட்டு துண்டு பிளேயர். எங்க காரி மாடுக்கு சேர இரு இரு வந்து வரட்டும். சேரு காரி மாடு சேரு காரி காலைக்கு சேர போட்டு சேர போட்டு சேரு பிரைஸ் தப்பா மாத்தி போட்டு தட்டு துண்டு கொடுங்கப்பா.
எடுப்பா மணி
இங்க பார்த்து ஏப்பா அப்படி சம்மந்தம் தட்டு துண்டு எடுத்து கொடுங்கப்பா. ஒவ்வொரு மாடு மாட்டுக்காரங்க கொடுங்கப்பா. மாத்தி மாத்தி கொடுக்குறீங்க. ஆ சூப்பரா பிரைஸ். ஆ நெருப்ப காரியார் தப்பா போட்டு இருப்போம். அந்த ஒரு பேச்சு
சுத்தி அழைச்சிட்டு வண்டி
வாங்கிட்டா தட்டை கொடு. அந்த மாடு மாட்டேங்கிறீங்க வந்து நல்ல நல்ல மாடு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
மாட்டு பேர் சொல்லுங்க, பரிசு உண்டு. மாட்டின் பேரை எப்படி சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வஞ்சினி பட்டி மாடு எழுதிக்கங்க, சிறப்பு பரிசு எழுதிக்கங்க. ஒரு கட்டில போட்டு விடு, ஒரு கட்டில போட்டு விடு.
ஒரு கட்டில் பரிசு.
காரிக்காலைக்கு ஒரு கட்டில போட்டு விடு. சிறப்பு வஞ்சினி பட்டி எழுதிக்கங்க. சொல்லும் போது
ஒரு மாட்டை பிக்கப் பண்ணு,
பத்து ஒரு சின்ன கடைக்கு சேர போட்டு விடு.
சேரு கட்டிடுவோம்.
அந்த மாடு போடுறேன். சுத்தரா பிரைஸ்
அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு,
சுத்தா பிரைஸ் ஒரு கட்டில போடுயா, ஒரு கட்டில போடு.
பரிசு, அருமையான மாடு, அருமையான மாடுயா.
எழுதிக்கலாமா? கட்டில போடு, ஒரு கட்டில.
பவானி
பவானி
அவர்களை நன்றியை தெரிவித்துக்கிறோம். அந்த காரிக்கால வாழ்த்துப்பா, அருமையாளர் ஒரு சேர் போட்டு இருப்பான். காரி கண்டு போய் சேரு சேரு போட்டு காரி கண்டு
அருமையா போயிருக்கா.
புதுப்பட்டி நடையாளர்கள் வெள்ளக்கால அவருப்பா துண்டு தட்டு வாங்கிக்கப்பா, துண்டு தட்டு. இந்த மாடு நல்ல மாடு, விளையாடுற மாடுங்க கொஞ்சம் நல்லா அவருங்க.
துண்டு தட்டு துண்டு தட்டு வாங்கிக்க, துண்டு தட்டு வாங்கிக்கிறங்க.
அவருங்க
அருமையா
சுத்துறியா? ஏ கட்ட போறியா?
அருமையா சுத்துது. அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
பாவரக்குடி மாடு இப்ப நல்லா அவரு சுத்துறா. ஏ ஐயனார் புதுமலைப்பட்டி ஐயனார் கோயிலுக்கு,
அருமையான அருமையான
புதுமலைப்பட்டி ஐயனார் கோயிலுக்கு ஐயா விளையாடுங்க. சரி கட்சியை போட்டு
அண்ணா கச்ச போங்க, கச்ச போங்க. அருமையான ஆட்டம் ஐயனார் கால.
புளிமலைப்பட்டி புளிமலைப்பட்டி மாமா ஐயனார் கோயிலுக்கு விளையாடுங்க.
வண்டி வண்டி டாட்டா. அண்ணா சூப்பரா விளையாடுறேன். அண்ணா நல்லா நல்லா விளையாட்டா.
ஏ புளிமலை
ஏய் வேற வேற காரிக்கால ஐயனார் கால நல்லா விளையாடுது.
சிறப்பு பரிசை தட்டி சாப்பாட்டு ராணா அவருதான் சாப்பாட்டு ராணா. இப்படி மாடு வச்சுக்கிட்டா எப்படி நாங்க கொடுப்போம்? நல்ல நல்ல மாடு, எல்லாமே நல்ல நல்ல மாடு. இப்படி வச்சா எப்படி கொடுக்குறது பிரைஸ்?
டாடா சி போல எடுங்க. டாடா ஏஸ் எடுத்தா தானே சரியாயிரும்.
எந்த மாடு? எந்த ஊர் மாடுப்பா? எந்த ஊர் மாடு நோட் பண்ணிக்க. அது எந்த ஊர் மாடு? மாட்டு உரிமையாளர் நல்ல நல்ல மாடு. மாடுங்க.
அருமையான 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 மாடு.
சார்பு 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 சேருவாங்க மாடு அவருங்கப்பா. அவரு அவரு சுத்துனா பிரைஸ். என்னங்க மாடு வந்து ஸ்போர்ட்ஸ் தம்பி, ஸ்போர்ட்ஸ் நைட்டு ஃபுல்லா எங்க எங்க பசங்க பேரவை சார்பாக தங்களுடைய மீசக்கார செல்வம் இருப்பான். சுண்ண கல்லூரி சந்திரன் காலை இறைவன். அவரு அவரு ஏ இந்த காரிக்கார ஏ இந்த அடிச்சால் மாடு யாரு? எந்த மாடு? மாட்டுக்கார வாப்பா, பரிசு வாங்கிக்கங்கப்பா. ஏ இந்த மாட்டுக்கு பரிசு வாங்கிக்கங்க. எந்த மாடு? கல்லூரி சந்திரன் காலை. இந்த ஒரு கட்டில போடு. சூப்பரா வாங்கிக்கோ. ஏ மாட்டுக்கார கவனம் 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 கவனம். சேர் வாங்கிட்டு போய் காலை பிடிச்சி மாட்டுக்கு சேரை வாங்கிட்டு போய் சேரை போட்டுவிடு. சேரை போடு. சுத்துதா? ஏ இரு இரு, விளையாடுது விளையாடுது.
இந்த சேர போட்டு சேர போட்டு சேர போட்டு சேர போட்டு இந்த இந்த சேர இந்த சேர இறங்குங்க. எங்க சுற்றுலா பேசு தட்டு துண்டை கொடுத்துருப்பா. அரங்கினா
சூப்பர்ல சூப்பர்ல. இதுக்கு வாடா வெள்ளக்கால நிக்குது பின்னாடி. அவுட்டுங்கப்பா.
வெள்ளச்சாமி மாடு, பீர்க்கலை காடு வெள்ளச்சாமி மாடு ஓரம் பேருக்கு ராமகால ராமகால எழுதிக்கணுமா எழுதிக்க. அருமையா விளையாடுவோம், அருமையா விளையாடுவோம். கட்டில வைக்க கட்டில போடுவோம், கட்டில போடுவோம், கட்டில போடுவோம்.
அருமையான ஆட்டம், கடுமையான ஆட்டம். கட்டில் கட்டில் பரிசு, கட்டில் பரிசு, சிறப்பு பரிசு உண்டு, சிறப்பு பரிசு உண்டு இந்த மாட்டுக்கு.
பீர்க்கலை காடு எழுதிக்கங்க. இருங்க மாட்டு
கட்டில் கட்டில்.
தெம்மாப்பட்டி மாடுக்கு தட்டு துண்டு கொடு. தெம்மாப்பட்டி மாடு இந்தாப்பா பத்திரம் வந்து அதுக்கு கட்டில கொடுத்தாச்சுனே. கேகேஆர் மாடு, கேகேஆர் மாடு, கேகேஆர் மாடு, கேகேஆர் மாடு, கேகேஆர் மாடு ஒரு கட்டில போடுப்பா. புதுநிலப்பட்டி கேகேஆர் மாடு விளையாடுது. ஒரு கட்டில போட்டு எழுதிக்கோ. புதுநிலப்பட்டி, இது புதுநிலப்பட்டி, புதுநிலப்பட்டி, அது புதுநிலப்பட்டி கேகேஆர் கோவில் காலை கட்லு கட்லு போடுவா கேகேஆர். அடுத்து மாடை பாத்துக்க மணி, மாடை பாத்துக்க, அந்த மாடை பாத்துக்க, விளையாடாத பாத்துக்க. ஆ அதுக்கு ஒரு சேரை போட்டு கொடுப்பான். கண்ணா உருவா சேமங்கல குமார் காரு அவர்தான். குமார் குருகாரு, சேமங்கல குமார் குருகாரு அவர்தான். சேமங்கல குமார் குருகாரு அவர்தான். அவர் சுத்துது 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 சுத்துது. இந்தாப்பா, ஒரு கட்டில போட்டு விடுப்பா. ரெண்டாயிரம்.